2026 சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். மேலும் தேர்தல் இலக்கை தீர்மானித்துள்ள அவர் அதற்கான வியூகத்தையும் வகுத்துள்ளார். Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC. Tamil Nadu அரசியலை புரட்டி பார்த்தால் திமுக, அதிமுக என இருபெரும் திராவிட கட்சிகள் கட்டியெழுப்பிய சாம்ராஜ்யத்தின் மத்தியில் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி 2010இல் தொடங்கப்பட்டு சீமான் தலைமையில் கடந்த 2016ஆம் ஆண்டில் முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட தொடங்கியது. அந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு 1.1% வாக்குகளை பெற்றது. கடந்த 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 3.9% வாக்குகளை பெற்றது. அந்த தேர்தலில் கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் 3.7% வாக்குகளை பெற்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 6.58% வாக்குகளை பெற்று 170க்கும் அதிகமான தொகுதிகளில் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளுக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்ற மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் உருவெடுத்தது. 2024 மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளையும் சேர்த்து மொத்தம் 32 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. 8.19% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்தில் தமிழக வெற்றிக் கழகம் புதிய வரவாக இணைந்துள்ள நிலையில் all eyes on the NTK என்பது போல நாம் தமிழர் கட்சியின் நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசியல் களம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் சென்னை போரூரில் உள்ள நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்தில் சீமான் தலைமையில் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் குறிஞ்சிப்பாடி, காட்டுமன்னார் கோவில், கடலூர், சிதம்பரம் உள்ளிட்ட சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியா அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்வதா என்பது குறித்து கட்சியினரிடம் சீமான் கருத்து கேட்ட நிலையில் எப்போதும் போல தனித்து போட்டி என்ற முடிவை எடுக்கலாம் என்று நிர்வாகிகள் கருத்து கூறியதாக தகவல் வெளியானது.
234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் வியூகத்தை சீமான் வகுத்துள்ளார் என்றும், அதில் 25 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை இலக்காக நிர்ணயித்துள்ளார் என்றும் நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஏன் இந்த 25 தொகுதி இலக்காக வைக்கப்பட்டது என்பதை ஆராய்ந்து பார்த்தால், கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பெற்ற பெருவாரியான வாக்குகளின் அடிப்படையில் 25 சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த 25 தொகுதிகளில் போட்டியிடும் தகுதியான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் உடனடியாக முழு முனைப்புடன் களமிறங்க வேண்டும் என்று சீமான் உத்தரவிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் பலம் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் எதிரொலிக்குமா? நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் எம்எல்ஏக்கள் ஆவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.